37 வெற்றிகளுக்கு பின் முதல் தோல்வி, முடிவுக்கு வந்த சிவம் தூபேவின் அதிர்ஷ்ட ஓட்டம். மெல்போர்னில் நடந்த டி20 போட்டியில் இந்திய அணி 125 ரன்களுக்கு சுருண்டது. ஆஸ்திரேலிய அணி 126 ரன்கள் எடுத்து எளிதில் வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை 1-2 என்று இழந்த பிறகு 5 போட்டிகள் கொண்ட டி20 தொடரை வெல்லும் எண்ணத்தில் களம் கண்டுள்ளது இந்திய அணி. கான்பெராவில் தொடங்கப்பட்ட முதல் போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் இரண்டாவது டி20 போட்டி மெல்போர்னில் நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஹேசல்வுட்டின் அபாரமான பந்து வீச்சால் 125 ரன்களுக்கு சுருண்டது. ஹேசல்வுட் 4 ஓவர்களில் 13 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். சிறப்பாக பேட்டிங் செய்த அபிஷேக் சர்மா மட்டும் 68 ரன்களை அடித்தார். 126 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற எளிமையான இலக்குடன் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி 13.2 ஓவரில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 126 ரன்கள் அடித்து 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் 17 ஆண்டுகளுக்கு பிறகு மெல்போர்ன் மைதானத்தில் நடந்த டி20 போட்டியில் இந்தியாவை தோற்கடித்தது ஆஸ்திரேலியா. இந்திய டி20 அணியை பொறுத்தவரையில் 2019இலிருந்து அதிர்ஷ்ட வீரராக இருந்து வருகிறார் சிவம் தூபே. 2019ஆம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக தோற்றதுக்கு பிறகு இந்திய டி20 அணியில் சிவம் தூபே இடம்பெற்றால் ஒரு முறை கூட இந்திய அணி தோல்வியை தழுவது இல்லை. இந்த தொடர் வெற்றி 37 போட்டிகளுக்கு பிறகு இன்று முடிவுக்கு வந்துள்ளது. அதேபோல டி20 அணியில் பும்ரா இடம்பெற்று 24 போட்டிகளாக வென்ற இந்திய அணி இன்று முதல் தோல்வியை சந்தித்துள்ளது.